ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பத்து ஆண்டுகள் கழித்து கால் வைக்கிறார் மோடி, வருகிறது பெரிய அறிவிப்பு. பிரதமர் மோடி நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு வரும் முப்பதில் செல்கிறார். இங்குதான் சமீபத்தில் மத கலவரம் வெடித்தது. இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜ வெற்றி பெற்று மோடி பிரதமரான பின் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு சென்றதே இல்லை. ஆனால் பிரதமராவதற்கு முன் நாக்பூர் அலுவலகத்திற்கு அடிக்கடி சென்றுள்ளார். பாஜகவை இயக்கும் ஆர் எஸ் எஸ் நாக்பூர் அலுவலகத்திற்கு ஏன் மோடி போகவில்லை என தொடர் கேள்விகள் எழுப்பப்பட்டன. இப்போதைய பயணத்தின் போது மாதவ் நேத்ராலயா என்ற கண் பரிசோதனை மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ், மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உட்பட பலர் பங்கேற்கின்றனர். அப்போது முக்கியமான பெரிய அறிவிப்பை பிரதமர் வெளியிடுவார் என பலரும் எதிர்பார்க்கின்றனர். வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோதும் நாக்பூரின் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு வந்துள்ளார். மோடியின் இந்த விசிட் குறித்து இன்னொரு விஷயமும் டெல்லியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார் என்பதை மோகன் பகவத், பிரதமர் உட்பட மற்ற தலைவர்களும் முடிவு செய்வர் என சொல்லப்படுகிறது. நட்டாவின் பதவிக்காலம் முடிந்துவிட்டது. அடுத்த தலைவர் யார் என்பது இன்னும் முடிவாகாத நிலையில் மோடியின் நாக்பூர் பயணம் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கும் என்கின்றனர் பாஜ தலைவர்கள். இந்தியா என்பதிலேயே குழப்பம், கவர்னர் ரவி வேதனை. பீகார் மாநிலம் உருவான தினத்தையொட்டி அம்மாநிலத்தின் கலை, கலாச்சாரம், பண்பாடு குறித்த கண்காட்சி மற்றும் விழா சென்னை கிண்டி கவர்னர் மாளிகையில் நடந்தது. கவர்னர் ரவி கண்காட்சியை துவக்கி வைத்தார். ராமநவமியில் பாடப்படும் ராமர் பாடலை இசை கலைஞர்களுடன் சேர்ந்து பாடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். விழாவில் அவர் பேசியதாவது: பீகார் மாநிலத்தின் கலை, கலாச்சாரம், பண்பாடு மற்றும் உணவு முக்கியத்துவம் வாய்ந்தது. கலாச்சாரத்தை போற்றி கடைபிடிக்க வேண்டும். அதற்கு இதுபோன்ற விழாவை கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு மாநில மக்களும் தங்கள் மாநிலத்தின் கலாச்சாரத்தை உணர்ந்திருப்பது முக்கியமானது. அதுதான் பாரதத்தை உருவாக்கியுள்ளது. அதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஏனெனில் பாரத் என்பது ஒன்றே ஒன்றுதான். துரதிருஷ்டவசமாக நம் கல்வி முறையில் பாரத் என்றால் என்ன என்பதை அறிமுகம் செய்யவில்லை. இந்தியா என்பதிலேயே குழப்பத்தில் உள்ளோம். அதில் அரசியல் உள்ளது. பாரத் போல தனித்துவமான நாடு உலகில் எதுவும் இல்லை. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இருந்துதான் இந்நாடு அரசியல் நாடாக உருவானது. என் பாட்டி ராமேஸ்வரம் வந்துள்ளார். அப்போது அவரது பயணத்திற்கு மொழி ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. தற்பொழுது மொழியை பற்றி நிறைய பேசி வருகிறோம் என கவர்னர் பேசினார்.
அறிவித்த இலவசங்களால் அரசு கஜானா காலி, கட்சிக்குள் போர்க்கொடி, பட்னாவிசுக்கு நெருக்கடி. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சட்டசபையில் மொத்த எம்எல்ஏக்களில் எண்பத்தி இரண்டு சதவீதம் பாஜக கூட்டணிதான். இருந்தும் நான்கு மாதங்களாக முதல்வர் பட்னாவிஸ் திண்டாடி வருகிறார். ஒரு பக்கம் கூட்டணியில் உள்ள சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியினர் தங்களுக்கு சரியான பதவிகள் தரவில்லை என வெறுப்பில் உள்ளனர். இன்னொரு பக்கம் பாஜகவிலேயே குழப்பம் நிலவுகிறது. புதிதாக வந்தவர்களுக்கு பதவிகளை அள்ளி கொடுத்து சீனியர்களை மட்டம் தட்டிவிட்டனர் என பாஜக எம்எல்ஏக்கள் கோபத்தில் உள்ளனர். இதற்கிடையே அவுரங்கசீப் கல்லறை விவகாரம் வேறு ஆட்சியை கலங்கப்படுத்திவிட்டது. முதல்வர் வசம் உள்துறை இருப்பதால் கடுமையான விமர்சனத்திற்கு ஆளானார் பட்னாவிஸ். இதுபோக வெற்றி பெறுவதற்காக பாஜக கூட்டணி அறிவித்த இலவசங்கள் அரசு கஜானாவை காலியாக்கிவிட்டன. மகாராஷ்டிரா இப்போது ஒன்பது புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனில் உள்ளது. இந்த சூழலில் பட்னாவிஸ் எப்படி கட்சிக்குள்ளும் வெளியேயும் உள்ள எதிர்ப்புகளையும் நிதி நிலையையும் சமாளிக்கப் போகிறார் என அவருடைய எதிரிகள் காத்திருக்கின்றனர். நானூறு நாள் போராட்டம் இருபது நிமிடத்தில் முடிப்பு, கைவிட்ட கெஜ்ரிவால். பஞ்சாப் விவசாயிகள் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஷம்பு என்ற இடத்தில் நானூறு நாட்களாக போராடி வந்தனர். பஞ்சாப் ஹரியானா எல்லையில் இந்த இடம் உள்ளது. பஞ்சாப் போலீசார் மார்ச் பத்தொன்பதில் திடீரென விவசாயிகளை அப்புறப்படுத்தி இங்குள்ள டென்ட்டுகளை அகற்றினர். நானூறு நாட்களாக மூடப்பட்டிருந்த இடம் திறக்கப்பட்டது. இதுவரை இந்த போராட்டத்தை ஆதரித்து வந்த பஞ்சாப் ஆம் ஆத்மி திடீரென ஆதரவை விலக்கிக் கொண்டது. இதற்கு காரணம் உள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தலில் தோற்றுப்போன அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படியாவது பார்லிமென்டில் ராஜ்யசபா எம்பியாக துடித்துக் கொண்டிருக்கிறார். கெஜ்ரிவால் கட்சியின் ராஜ்யசபா எம்பியாக உள்ள சஞ்சீவ் அரோரா தன் பதவியை ராஜினாமா செய்தால் கெஜ்ரிவால் எம்பியாக வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் சஞ்சீவ் எப்படி தன் பதவியை விட்டுக் கொடுப்பார்? பஞ்சாபின் லூதியானா மேற்கு சட்டசபை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தொகுதிக்கு ஆம் ஆத்மி வேட்பாளராக சஞ்சீவ் அரோரா அறிவிக்கப்பட்டுள்ளார். வெற்றி பெற்றால் அமைச்சர் பதவி நிச்சயம் என கெஜ்ரிவால் அவருக்கு ஆசை காட்டியுள்ளார். இந்த தொகுதியில் வெற்றி பெறுவது சுலபமல்ல. விவசாயிகள் தர்ணாவால் எங்கள் பிசினஸ் படுத்துவிட்டது. போராட்ட முடிவிற்கு வந்தால்தான் எங்கள் வாழ்வாதாரம் நிலைப்படும். ஆம் ஆத்மிக்கு நாங்கள் ஆதரவு தர முடியாது என கெஜ்ரிவாலிடம் அங்குள்ள வியாபாரிகள் சங்கத்தினர் கராராக சொல்லிவிட்டனர். அதேபோல தொழிலதிபர்களும் பஞ்சாப் ஹரியானா எல்லை மூடப்பட்டிருப்பதால் எங்கள் தொழிலும் அடிவாங்கிவிட்டது என புகார் அளித்துள்ளனர். இதையெல்லாம் பார்த்த கெஜ்ரிவால் விவசாயிகள் போராட்டத்தை நிறுத்தினால்தான் நான் ராஜ்யசபா எம்பியாக முடியும் என்ற முடிவிற்கு வந்துள்ளார். இதனால்தான் விவசாயிகள் போராட்டத்தை ஒழித்து கட்டிவிட்டார். விவசாய சங்க தலைவர் ஜக்ஜீத் தாலிவாலை போராட்ட இடத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என பஞ்சாப் அரசுக்கு முன்னதாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அப்படி செய்தால் பெரும் பிரச்சனை ஏற்படும் என கூறிய பஞ்சாப் அரசு இப்போது இருபது நிமிடத்தில் ஒட்டுமொத்த போராட்டத்தையே நிறுத்தியிருக்கிறது.
அதிகரிக்கும் கோடை வெயில், காஃபி, டீ, மது அருந்தாதீர், பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். தமிழகத்தில் கோடைக்காலம் துவங்கி வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. பெரும்பாலான பகுதிகளில் வரும் நாட்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெயில் பாதிப்புகளிலிருந்து பொதுமக்கள் தற்காத்துக் கொள்வது குறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் வெளியிட்ட அறிவிப்பு. சூடான, வறட்சியான, சிவந்த சருமம், உடல் வெப்பநிலை அதிகரித்தல், குமட்டல், வாந்தி, கடுமையான தலைவலி, சோர்வு, கால் பிடிப்பு, மூச்சு திணறல், நெஞ்சு படபடப்பு, தலை சுற்றல், மயக்கம், பதற்றம் ஆகியவை இருந்தால் அலட்சியம் காட்டாதீர்கள். உடனடியாக தண்ணீர் குடிக்க வேண்டும். ஓய்வு அவசியம். முடிந்தால் குளிர்ந்த நீரில் குளிப்பது அவசியம். கால் சதைப்பிடிப்பு ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீடித்தால், மயக்க நிலை போன்றவை இருந்தால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாயிலாக மருத்துவமனையில் சேர வேண்டும். நண்பகலில் கடுமையான பணிகள் செய்யாதீர். மதிய நேரங்களில் நிறுத்தப்பட்ட வாகனங்களின் அருகே குழந்தைகள், செல்ல பிராணிகளை விட்டு செல்ல வேண்டாம். செயற்கை குளிர்பானங்கள், காஃபி, டீ, மது அருந்தாதீர். நண்பகல் நேரங்களில் சமைப்பதை தவிருங்கள். அதிக புரதசத்து உணவு மற்றும் காலாவதியான உணவுகளை தவிருங்கள். கோடை வெயிலில் பாதிக்கப்பட்டவருக்கு அருகில் இருப்போர் அவரை குளிர்ந்த இடம் அல்லது காற்றோட்டமான இடத்திற்கு அழைத்து சென்று படுக்க வைக்க வேண்டும். அவரின் உடைகளின் மேல் குளிர்ந்த நீரை ஊற்றவும். அவருக்கு விசிறி விடுவதுடன் குளிர்ந்த நீரை பருக கொடுத்து ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம் என அறிவுறுத்தியுள்ளார். கட்சிகளுடன் ஆலோசனை, தேர்தல் கமிஷன் உத்தரவு. பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் கமிஷன் செயல்படுவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. மேற்கு வங்கத்தில் ஒரே அடையாள எண்ணுடன் பல வாக்காளர்கள் இருப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனால் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதாரை இணைக்க தேர்தல் கமிஷன் ஆலோசித்து வருகிறது. இந்நிலையில் அனைத்து சட்டசபை தொகுதிகளிலும் ஓட்டுச்சாவடி அளவிலான பிரச்சினைகளை தீர்க்க அனைத்து கட்சி கூட்டத்தை வரும் முப்பத்தோராம் தேதிக்குள் நடத்தும்படி சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு தலைமை தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது.
அமைச்சருக்கு கள நிலவரமே தெரியல, பால் முகவர்கள் கொதிப்பு. தமிழக பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்க தலைவர் பொன்னுசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக சட்டசபையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பேசுகையில், அதிகாலை பெண்கள் பால் வாங்க சென்றால் கல்பிரிட்ஸ் வருகின்றனர். அவர்கள் முகம் தெரியாததால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதனால் பால் பூத்துகளில் பால் விற்பனை நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணியாக மாற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். ஆவின் பால் விநியோக முறை குறித்து அமைச்சர் தெரிந்து பேசுகிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு காவல்துறை செயலிழந்து உள்ளது என்ற ரீதியில் பேசியுள்ளார். இதை முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சியினர் கண்டுகொள்ளாமல் மௌனமாக கடந்து சென்றது அதிர்ச்சி அளிக்கிறது. மாதாந்திர அட்டை வாயிலாக ஆவின் பால் விநியோகம் சென்னையில் மட்டுமல்லாது பெரும்பாலான மாவட்டங்களில் அதிகாலையிலேயே நிறைவடைந்துவிடும். நுகர்வோர் நேரடியாக பூத்துகளுக்கு சென்று வாங்காமல் வீடுகளுக்கு டெலிவரி செய்யும் பால் முகவர்களிடம் வாங்கிக் கொள்கின்றனர். தற்பொழுது பெண்கள் அதிகாலை நேரத்தில் ஆவின் பூத்திற்கு பால் வாங்க வருவது அபூர்வமானது. இதை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அறியாமல் இருப்பது வியப்பளிக்கிறது. எனவே சரியான தகவல்களை ஆராய்ந்து அமைச்சர் பேச வேண்டும் என கூறியுள்ளார்.
ரவுடி ஜான் கதையை தீர்த்த கும்பல், பின்னணியில் இருப்பவர்கள் யார்? போலீசாரிடம் நான்கு பேரை கை காட்டிய மனைவி. சேலம் கிச்சிப்பாளையத்தை சேர்ந்தவர் ரவுடி ஜான். இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி மனைவி சரண்யாவுடன் திருப்பூருக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். நசியனூரில் வழிமறித்த கும்பல் ஜானை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியோடியது. இச்சம்பவம் தொடர்பாக இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரவுடி செல்லதுரை கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழியாக ஜான் கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஜான் கொலை செய்யப்பட்ட போது உடன் இருந்த மனைவி சரண்யாவிடம் போலீசார் நான்கு மணி நேரம் விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணம், சந்தேகப்படும் நபர்கள் பற்றி விசாரித்தனர். ஜான் கொலையில் ரவுடி செல்லதுரையின் உறவினர்கள் உட்பட நான்கு பேர் மீது சந்தேகம் இருப்பதாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சரண்யா கூறியிருக்கிறார்.
கூடுதலானவங்களை கண்டிப்பாக பிடிச்சி ஆகணும். இந்த கொலைக்கு ஒரு நீதி வேணும். எனக்கும் என் ஃபேமிலிக்கும் ஒரு நீதி வேணும். இது மறுபடியும் இந்த தமிழ்நாட்டில் எதுவும் தொடரக்கூடாது. ஒரு பொண்ணை வந்து இது பண்ணிட்டு வெட்டிட்டு அவங்க ஹஸ்பண்டை கண்ணு முன்னாடி வெட்டின கொடுமை வந்து யாருக்கும் இனிமேல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலே இனி யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுக்காக நீதி கேட்டு தான் வந்திருக்கேன், வேற எதுவும் இல்லை.
இப்போ நீங்க நீங்க யாரு மேல நடவடிக்கை ஏதாவது புதுசா இப்ப ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
இது இது வந்து இவங்க மட்டும் செஞ்சுருக்காங்களா இல்லை வேற யாராவது செஞ்சுருக்காங்களா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி யார் யார் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, இது கொலை செய்யறதுக்கு யாரெல்லாம் தூண்டியிருக்காங்க, அவங்க பேரெல்லாம் வந்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் என்னோட இது. என் கொலை எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு நீதி வேணும், வேற எதுவும் இல்லை.
இது
விசாரிச்சு விசாரிச்சு எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்காக. அவங்க ஃபேமிலி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்க அதாவது அவங்க செல்லதார அவங்க ஃபேமிலி மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்களையெல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்ணி வக்கீல், இதுக்காக கூட்டாக செயல்பட்ட வக்கீல், அவங்க மனைவி எல்லாருமே அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும்.
வக்கீல் பேருங்க?
எலக்கடை ரமேஷ்.
அவர் அவரு அவர் மனைவி பேர்ல நீங்க கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், அவங்க மேலையில எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.